வணக்கம் நண்பர்களே. சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம கோயில் கோயிலாக டூர் அடிச்சுக்கிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு கோயில் முடிச்சுட்டு இப்போ நாலாவது கோயிலாக வந்திருக்கோம். இந்த கோவில் பேர் வந்து பார்த்திங்கன்னா கோடிலிங்கம் கோவில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருளி ஃபால்ஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில், கம்பத்துலேருந்து சுருளி அருவி வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா கோடிலிங்கம் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து suruli falls வந்து வரலாம். சுருளிப்பட்டியிலேருந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அந்த பாதை வழியாகவும் வரலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீப கால ஒரு சில நான் சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அறுபத்தி ரெண்டு அடியா எழுபத்தி ரெண்டு அடியான்னு தெரில, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு லிங்கம்லாம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய சிலைகள்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு நான் நிறைய நாளாக போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மளால் போக முடியல, டைம் இல்லை. ஒரு நாள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கும் டைம் ஒதுக்கி நம்ம போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன லிங்கங்கள் வந்து நிறைய இருக்கும். நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு வந்து பஸ்ஸு ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. நம்ம காரில் தான் வரணும், இல்லைன்னா ஆட்டோ இல்லை பைக்கு அந்த மாதிரி தான் வர முடியும். ஏன்னா suruli falls வரைக்கும் பஸ் இருக்கும். அங்கேருந்து நம்ம நடந்து தான் வரணும் அரை கிலோமீட்ரு. சுருளி ஃபால்ஸுக்கு வந்து சுற்றி பார்க்க வரக்கூடிய நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல இந்த கோயில் இருக்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. கண்டிப்பாக suruli falls நம்ம நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் வந்து அழகாக அந்த கோயிலெலாம் பார்த்துட்டு, காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் மன அமைதியாக இருக்கும். வந்துட்டு இந்த சாமியை கும்பிட்டுட்டு அமைதியாக ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் நம்ம டைம் இருக்குதுன்னா கொஞ்சம் நேரம் சேர்த்து கூட உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான ஒரு கோவில். அது மட்டும் இல்லை, சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் இல்லை, சிவனுக்கு உகந்த நாட்கள் மற்றும் அமாவாசை தினங்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அன்னதானங்கள் அன்னதானம் நடக்கும். சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள், அலங்காரங்கள், இப்படி பல விஷயங்கள் வந்து இங்கே நடக்கும். இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் தான் இந்த விசேஷ நாட்களில் வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, போவாங்க. ஆனால் பலருமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து பயங்கர பக்தர்களாக இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல சின்ன சின்ன குட்டி குட்டி லிங்கங்களாக இருக்கும். இந்த லிங்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஒரு வேண்டுதலை வைப்போம். அந்த வேண்டுதல் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிவனுக்கு காணிக்கையாக ஒரு சின்ன லிங்கத்தை செஞ்சு இந்த இடத்துல வைப்பாங்க. இந்த கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நானும் சில ஆண்டுகளாக வந்துக்கிட்டு இருக்கேன். என்னால் இங்கே மட்டும் அன்னதானம் சாப்பிடவே முடியலை. மற்ற கோயிலில் கூட எல்லா கோயில்லையும் ஒரு எல்லா வருஷமும் இல்லை, மாறி மாறி சாப்பிட்ருந்தாலும் இந்த கோயிலில் ஒரு தடவை கூட இன்னும் அன்னதானம் சாப்பிடவே இல்லை. அது ஒரு சின்ன மனசில் வந்து ஒரு இதாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்து, ஏன்னா நம்ம வந்து ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு இங்கே வரும்போது வந்து லேட் ஆயிடுது. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அன்னதானம்லாம் முடிஞ்சிருது. ஏன்னா இங்கே வந்து அவ்வளவு கூட்டம் வருவாங்க, பக்தர்கள்லாம் நிறைய வருவாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு விலகிறதுக்கு கூட முடியாது, அந்த அளவுக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும். நம்ம வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் இங்கனக்குள்ளே இருக்காங்க அப்படின்றது. ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில். அதுவும் இல்லாமல் மலை அடிவாரத்தில் அற்புதமாக ஜம்முன்னு அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு கோயில். கண்டிப்பாக வந்து சுருளி இந்த மாதிரி டூர் வர்றவங்களோ இல்லை சுருளிக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்காக வர்றவங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக டைம் இருந்துச்சுன்னா ஒரு ஆஃப் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒதுக்கி இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. ஏன்னா இங்கே வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லும்போது புரியாது. சொல்லும்போது ஒரு சிலருக்கு அந்த அளவுக்கு நம்ம என்ன சொல்ல வர்றோன்றது ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம அனுபவிக்கும் போது தான் அந்த அனுபவம் தான், அதான் ஒரு பழமொழியே இருக்குது பார்த்தீங்களா, அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தூரத்துல இருந்து நான் சொன்னேன்ல வந்து அறுபத்தி ரெண்டா எழுபத்தி ரெண்டு அடியோ ஒரு லிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த லிங்கம் தான் அந்த இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. லைட் செட்டிங்கில் வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து நம்ம பார்க்குறோம், வேறு லெவலில் இருக்குது பார்க்கவேவும். இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு சிறப்பான ஒரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.